தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள்ளுகிறேன் என்று பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளுகிறார். தந்தை பெரியாருடைய கொள்கையை நான் இன்று வரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் தான் seeman அவர்கள். இப்பொழுது அண்ணாமலையோடு கூட்டு சேர்ந்து அண்ணாமலையின் ஆலோசனையோடு உனக்கு புகழ் வெளிச்சம் மங்கிவிட்டது. திருக்குறள் என்பது தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று பெரியார் சொன்னார். யாரிடம் சொன்னார்? சீமானுடைய தாயிடம் சொன்னாரா? சீமானுடைய சகோதரியிடம் சொன்னாரா? பெரியாரை இழிவுபடுத்துகிற வேலையை அப்படியே சொல்லுகிறவர் இந்த பார்ப்பன கும்பல் தான். அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் seeman இதை மீண்டும் சொல்லுவார். காயத்ரி மகளிர் பாசறை தலைவி தூக்கு போட்டு செத்து போயிட்டான். திமுக வழக்கு போடுமா? சூடு சொரணை உள்ள திமுக வழக்கு போடுமா? நான் அந்த சீமானுடைய தாயை நான் குறைவாக சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும். seeman குழந்தையாக இருக்கிற பொழுதே அந்த சீமானுடைய தாயார் அந்த தாயை அந்த பணத்தை கொடுக்க மறுக்கிறார். 39 லட்சம் ரூபாய் Innova Crescent car G square பாலாவால் வாங்கி கொடுக்கப்பட்டது. திமுகவினுடைய ஜி ஸ்கொயர் பாலாவால் வாங்கி கொடுக்கப்பட்டது. மறுக்க முடியுமா? அந்த மனைவி எப்படி தற்கொலை செய்து செத்து போனாள் என்றால் சாட்டை வெளிவரக்கு 15 வருஷம் ஆகும், seeman வெளிவரக்கு 10 வருஷம் ஆகும். திமுக அரசு கூடிய உளவுத்துறை ஏன் மௌனம் வாசிக்கிறது? சீமானுடைய வீட்டுக்கு எதற்கு போலீஸ் பாதுகாப்பு? இந்த தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிறான். ஒரு இழிவுபடுத்தப்பட்டவன், ஒரு இழிவானவன். அவனுக்கு எதிர்க்கக்கூடிய தெம்பு திராணியும் கோவை ராமகிருஷ்ணனுக்கு மட்டும்தான் இருக்கா? கோவை ராமகிருஷ்ணன் மட்டும்தான் ரத்தம் ஓடுகிற சொரணை உள்ளவனா? மதிவதனி பிள்ளையை நான் பார்த்து கேட்கிறேன், என்னுடைய நண்பனுடைய மகள் திராவிட கழக மேடையிலும் திமுக மேடையிலும் கொப்ப உண்மையான பெரியார் தொண்டர் என்றால் நீ மேடை ஏறக்கூடாது. மதிவதனிக்கு நான் நேரடியாக சொல்றேன். thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிற நோக்கில் seeman தந்தை பெரியார் தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார் என்று seeman ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தந்தை பெரியாருடைய அடையாளத்தோடு மேடை ஏறியவர் தான் இந்த seeman. சீமானுடைய முதல் மாநாடு, நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் மாநாட்டில் தந்தை பெரியாருடைய படம் மதுரையிலே நடந்த பொழுது அந்த படம் மாட்டப்பட்டிருந்தது. எம்ஜிஆருடைய படமும் மாட்டப்பட்டிருந்தது. இதுதான் சீமானுடைய முதல் நாம் தமிழர் அரசியல் மாநாடு மதுரையில் நடந்த பொழுது தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டார். அதற்கு முன்பு இவருக்கு அரசியல் அடையாளம் கொடுத்தவர் கொளத்தூர் மணி அவர்கள். தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்று தன்னுடைய இறுதி காலம் வரை தன்னுடைய மகளுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்து தன்னுடைய மகளுடைய திருமணத்தை 3 நாட்கள் ஒரு வார காலம் அதை விழாவாக எடுத்தவர். நாடார் மருமகன், நீங்க அந்த பகுதியிலே சாணார் என்று தான் சொல்லுவார்கள். சாணார் மணமகனுக்கு கொங்கு வேளாள கவுண்டர் மகளை கொடுத்து பெரியாருடைய கொள்கைகளை எந்த விதமான சமரசம் இல்லாமல் ஏற்றுக்கொண்ட குளத்தூர் மணி அவர்களுடைய கரம் பிடித்துத்தான் seeman அவர்கள் திராவிட கழக மேடைகளிலே அவருக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இதுதான் வரலாறு. ஆனால் இன்று வரை தந்தை பெரியாருடைய நினைவு நாளில் ராவணன் குடிலிலே பெரியாருடைய படைத்த படத்தை வைத்து அந்த படத்துக்கு புகழஞ்சலி மலரஞ்சலி செலுத்துகிற வேலையை இன்று வரை seeman செய்து கொண்டு வருகிறார். மறுக்க முடியுமா? முடியாது. சீமானை பொறுத்தவரை தன்னோடு தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள்ளுகிறேன் என்று பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளுகிறார். தந்தை பெரியாருடைய கொள்கையை நான் இன்று வரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் தான் seeman அவர்கள். இப்பொழுது அண்ணாமலையோடு கூட்டு சேர்ந்து அண்ணாமலையின் ஆலோசனையோடு உனக்கு புகழ் வெளிச்சம் மங்கிவிட்டது, விஜய் அவர்கள் வந்த பிறகு உனக்கு டிமாண்டு போய்விட்டது என்று அண்ணாமலையினுடைய ஆலோசனைப்படி தான் seeman அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தி இருக்கிறார். இதற்கு ஆதாரம் கொடுக்க முடியுமா என்று கேட்கிற புடுங்கிகளுக்கு நான் சொல்லுகிறேன், வீரப்பனுடைய மகள் நேரடியாக நடந்து முடிந்த தேர்தலில் அண்ணாமலையிடம் சென்று அவர் தருமபுரி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளராக அவர் போட்டியிடப் போவதாக வேண்டுகோள் வைக்கிறார். வீரப்பன் ஒரு கொள்ளைக்காரன், கொடியவன், ஆதலால் பாஜக அனுமதிக்காது. ஆதலால் சீமானிடம் நான் சொல்லுகிறேன், சீமானிடம் நான் பேசிவிட்டேன், சீமானோடு நான் ஆலோசனை செய்துவிட்டு உன்னை சொல்லுகிறேன், நீ அங்கே செல் என்று சொன்ன பிறகு வீரப்பனுடைய மூத்த மகள் நேரடியாக சீமானோடு சேர்ந்து கிருஷ்ணகிரி தொகுதியில போட்டியிடுகிறார். சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள தொடர்பு வீரப்பன் மூத்த மகளின் வழியாக உறுதியாகிறது. seeman எதை சொன்னாலும் அண்ணாமலை கேட்பார், அண்ணாமலை எதை சொன்னாலும் seeman கேட்பார் என்பது முத்துலட்சுமி, வீரப்பனுடைய மனைவி முத்துலட்சுமியுடைய மூத்த மகள் முதலில் போய் சேர்ந்த இடம் கமலாலயம். கமலாலயத்திலே பார்த்த பல பேர் சாட்சி இருக்கிறார்கள். அதன் பிறகு அண்ணாமலையுடைய ஆலோசனை பேரில் seeman கட்சியில வேட்பாளராக களமிறங்கினார். ஆக அண்ணாமலைக்கு சீமானுக்குமான உறவு முத்துலட்சுமி மூத்த மகளின் வழியாக உறுதியாகிறது. அடுத்து இந்த சீமானுடைய கொள்கை வகுப்பாளர்கள் யார் என்று கேட்டால் குருமூர்த்தியும் சோவும். சோ செத்து போயிட்டார், ஆள் இல்லை, இப்ப குருமூர்த்தி. சீமானை திராவிட இயக்கத்துக்கு எதிராக கொம்பு சீவி விட வேண்டும் என்ற குருமூர்த்தி கும்பல் சீமானை பெரியாரை பற்றி இழிவுபடுத்துகிற திருக்குறள் என்பது தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று பெரியார் சொன்னார். யாரிடம் சொன்னார்? சீமானுடைய தாயிடம் சொன்னாரா? சீமானுடைய சகோதரியிடம் சொன்னாரா? பெரியாரை இழிவுபடுத்துகிற வேலையை அப்படியே சொல்லுகிறவர் இந்த பார்ப்பன கும்பல் தான். அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் சீமான் இதை மீண்டும் சொல்லுவார். நாம் தமிழர் என்கின்ற அந்த கட்சி ஆதித்தனாருடைய இயக்கம். ஆதித்தனாரிடம் இருந்து அதை அனுமதி வாங்க வேண்டும், தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்க வேண்டும் என்று சீமான் நாடியவர் துக்ளக் சோவும் பார்ப்பன குருமூர்த்தி தான். குருமூர்த்தியும் சோவும் நேரடியாக சிவந்தி ஆதித்தனிடம் சென்று பேசித்தான் நாம் தமிழர் என்கின்ற அந்த கட்சியை சீமானுக்கு வாங்கி கொடுத்து, நம்ம பையன் நம்ம சொன்னபடி கேட்பான். குருமூர்த்தியும் சோவும் தினத்தந்தி ஆதித்யனிடம் சொன்ன வார்த்தை, நம்ம பையன் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கான், நம்ம சொன்னா கேட்பான். இதுதான் இன்று வரை கேட்டுக்கொண்டிருக்கிறான். நான் கேட்கிறேன், காயத்ரி மகளிர் பாசறை தலைவி தூக்கு போட்டு செத்து போயிட்டான். திமுக வழக்கு போடுமா? சூடு சொரணை உள்ள திமுக வழக்கு போடுமா? அந்த பெண் எப்படி மரணம் அடைந்தாள்? தன்னுடைய 9 வயதுக்கு குழந்தையை தூக்கிலே தொங்க விட்டாள். தூக்கிலே தொங்க விட்டு அவளை தூக்கு போட்டு இறந்து போய்விட்டாள். காரணம் என்ன சொல்லுங்க? சீமானுடைய தம்பி 25 லட்சம் ரூபாய் அவரிடம் வாங்கி அவளை கெடுத்து கற்பழித்து பாலியல் வன்முறை செய்து அதனால் மனம் உடைந்தவள் இறந்து போய்விட்டாள். அவளை எப்படி இறந்தாள் என்று வழக்கு பதிவு செய்ய வேண்டுமா? ஐஜி, உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், இன்றும் உயிரோடு இருக்கிறாள் அவளுடைய நெருங்கிய நண்பி இனியவள் ரஜினி. மகளிர் பாசறையில் அவளும் தலைவி. இதை விட ஆதாரங்களை எப்படி சொல்ல முடியும்? திமுக அரசு மானங்கெட்ட அரசு. இந்த பெரியாரை பேரை சொல்லி இன்று 1 லட்சம் பேரை 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடின்னு பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்து வைத்திருப்பதற்கு காரணம் அந்த தந்தை பெரியார். பெரியாருடைய இயக்கம் வளரவில்லை என்றால் 95 வயது வரை அந்த ஈரோட்டு கிழவன் 2 சிறுநீரகமும் பழுதடைந்து மூத்திர சட்டியோடு மூத்திரவாளியோடு மேடையில மூத்திரவாளியோடு ஒரு கையில ஒளி வாங்கி பிடித்து கொண்டு இந்த இனத்திற்கு உழைத்ததனுடைய விளைவு தெருவில் படுத்து கிடந்த சீமா. நான் அந்த சீமானுடைய தாயை நான் குறைவாக சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும். சீமான் குழந்தையாக இருக்கிற பொழுதே அந்த சீமானுடைய தாயார் அந்த தாயை நான் எனக்கும் தாய் உண்டு, அத்தனை பேருக்கும் தாய் உண்டு. சில வரலாற்றை பதிவு செய்ய வேண்டிய வரலாற்று தேவை இருக்கிறது, கடமை இருக்கிறது. அந்த தாய் seeman இன்று வரை பேசிக் கொள்வதே இல்லை. அரணையூரில் சென்று விசாரித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுவது பொய் என்றால் வழக்கை போட்டு நீதிமன்றத்துக்கு என்னை அழையுங்கள், நான் சொல்லுகிறேன். சிறு குழந்தையில சீமானுடைய தந்தையார் செபஸ்டியான் பனைமரம் கல்லேறி பதனி ஏறி தான் இந்த பீட்டரையும் இந்த சைமனையும் வளர்த்தினார். அதன் பிறகு நீண்ட காலம் அந்த ஊர் அரணையூர் பிரசிடண்டாக இருந்த முக்குலத்தோர் மரணம் அடைந்த பிறகுதான் அந்த தாய் திரும்பி வருகிறார். திரும்பி வருகிற பொழுது அந்த கூட்டிலே பறவைகளே இல்லை. seeman ஒரு பக்கம், பீட்டர் ஒரு பக்கம், அந்த குடும்பம் அல்ல சில்ல ஆகி போய்விட்டது. அதன் பிறகுதான் அந்த தாய் இன்று சீமானுக்கு தாயாக இருக்கிறார். சீமானும் தாயும் பேசிக்கொள்வதே இல்லை. தந்தை பெரியாரை பற்றி இழிவுபடுத்துகிற உன்னை இழிவுபடுத்துகிற நோக்கத்தோடு நான் இழிவுபடுத்தவில்லை. இதனால் உள்ளே புதைக்கப்பட்டிருந்த வரலாற்று உண்மையை சொல்லி தமிழ் மக்களுக்கு சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல மதுரை திருப்பரங்குன்ற வேட்பாளர் பண்டாரி தமிழ்மணி. இந்த பண்டாரி தமிழ்மணியை ஒரு சிறிய நகைக்கடை வைத்திருந்தார். அந்த அவர்தான் திருப்பரங்குன்றம் நாம் தமிழர் வேட்பாளர். இந்த சாட்டை சென்று அவரிடம் பல லட்சம் ரூபாய் கடன் வாங்குகிறார். 1 லட்சம், 2 லட்சம், 4 லட்சம் கடன் வாங்குகிறார். கடனை கொடுக்க மறுக்கிறார். பண்டாரி தமிழ்மணி வியாபாரத்தில் பலத்த நஷ்டமடைந்து அந்த நகைக்கடையை மூடிவிடுகிறார். மூடிவிட்ட பிறகு நான் கடனாக கொடுத்த பல லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை எனக்கு திருப்பி கொடுங்கள், நான் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறேன் என்று இந்த சாட்டை சேட்டையிடம் தொடர்ந்து தொலைபேசியிலே தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்ட பொழுது அந்த பணத்தை கொடுக்க மறுக்கிறார். 39 லட்சம் ரூபாய் Innova Crescent car G square பாலாவால் வாங்கி கொடுக்கப்பட்டது. திமுகவினுடைய ஜி ஸ்கொயர் பாலாவால் வாங்கி கொடுக்கப்பட்டது. மறுக்க முடியுமா அந்த சாட்டை சேட்டை? மலேசியாவுக்கு குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா, அந்தமானுக்கு குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா, எல்லாரும் யூடியூப்ல இருக்கு பாருங்க. நான் கதை அளக்கவில்லை. ஏது இத்தனை காசு, இத்தனை லட்சம் ஏது? வெளிநாடு மலேசியா போயிட்டு வர்ற, சிங்கப்பூர் போயிட்டு வர்ற, ஐரோப்பா, எப்படி ஏது இந்த காசு? G square Bala, DMK G square Bala, Bala அலுவலகத்திலே நீ இருந்த பொழுது, நீயும் பாக்கியநாதன் இருந்த பொழுது பார்த்த பல பேர் சாட்சிகளாக இருக்கிறார்கள். அப்போ திமுகவை பேசிக்கொண்டு திமுகவிடம் பணம் வாங்குவது, அதிமுகவை பேசிக்கொண்டு அதிமுக வேலுமணியிடம் பணம் வாங்குவது, அண்ணாமலையிடம் பணம் வாங்குவது, மணல் கரிகாலனிடம் பணம் வாங்குவது, மணல் கரிகாலனை ஏற்றி என்றையாவது கனிம வள போராட்டத்துக்கு எதிராக ஏதாவது ஆர்ப்பாட்ட போராட்டம் செய்தாயா? இல்லை. பண்டாரி தமிழ்மணியினுடைய மனைவியை சாட்டை ஆபாசமாக சித்தரிக்கிறான். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர், திருப்பரங்குன்ற வேட்பாளருடைய மனைவியை ஆபாசமாக, வருணையும் வருண் மனைவி குழந்தைகளை ஆபாசமாக சித்தரிப்பதை போல இந்த சாட்டை நான் பல பல ரகசியங்களை சொன்னால் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். எனக்கு பாப்பா மோகன் வழக்கறிஞர் சொன்னது நினைவுக்கு வருகிறது. குற்றவாளிகளாக இருந்தாலும் அவருடைய மோசமாக நடவடிக்கைகள் இருந்தாலும் பெண்களை தயவு செய்து விமர்சிக்க வேண்டாம், அது நல்லதல்ல என்று பாப்பா மோகன் சொன்னதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. வீரப்பன் காட்டுக்குள்ளே இருந்த பொழுது பல பெண்களை மார்பு காம்பில மின்சாரத்தை பாய்ச்சி, மர்ம உறுப்பில மின்சாரத்தை பாய்ச்சி கொலை செய்த பொழுது அத்தனை பேருக்கு மனசாட்சியோடு போராடியவர் பாப்பா மோக வழக்கறிஞர். அவர் சொல்லுவது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதனால் நான் சாட்டை குடும்பத்துக்குள்ளே போக விரும்பவில்லை. இந்த சாட்டை பண்டாரி தமிழ்மணியினுடைய மனைவியை ஆபாசமாக சித்தரித்த பிறகு மரணம் அடைந்து விட்டார், தற்கொலை செய்து கொண்டார். ஐஜி, இன்டெலிஜென்ஸ் ஐஜி, உளவு பிரிவு ஐயா செந்தில்வேலன் அவர்களுக்கு இரண்டாவது புள்ளி விவரம். seeman மலர் வளையம் வைக்கிறார். பண்டாரி தமிழ்மணியிடம் விசாரித்தால் அந்த மனைவி எப்படி தற்கொலை செய்து செத்து போனாள் என்றால், சாட்டை வெளிவரக்கு 15 வருஷம் ஆகும், seeman வெளிவரக்கு 10 வருஷம் ஆகும். திமுக அரசு கூடிய உளவுத்துறை ஏன் மௌனம் வாசிக்கிறது? சீமானுடைய வீட்டுக்கு எதற்கு போலீஸ் பாதுகாப்பு? குஷ்பு தமிழச்சிகளுக்கு கற்பே தேவையில்லை, கற்பை பற்றி பேசாதே, நான் எனக்கும் கற்பில்லை, தமிழச்சிகளுக்கு கற்பில்லை என்று சொன்ன பொழுது சோரணை உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி 40க்கும் மேற்பட்ட வழக்குகளை தொடுத்தான். குஷ்பு எங்கேயும் போக முடியாது, போனா குஷ்பு பழைய மூஞ்சியோடு திரும்பி வர முடியாது. தமிழர் என்று உணர்ச்சி உள்ளவன் யாருன்னா அந்த வன்னியர்கள் தான். உப்பு போட்டு சாப்பிட்றவன், உரப்பு போட்டு சாப்பிட்றவன் குஷ்பு மீது 40 வழக்கு. குஷ்பு அதன் பிறகு கருணாநிதியிடம் சரணடைந்து, கருணாநிதி வேறொரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பாலகிருஷ்ணன் சரணடைந்து உச்ச நீதிமன்றத்தில் அத்தனை வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன் இப்போ seeman மீது, பாக்யராஜன் மீது, சாட்டை மீது திமுக ஒரு 1000 பொது நல வழக்கு ஏன் போட முடியாது? பெரியார் பெயரை சொல்லி திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம் என்று உங்களை பலமுறை சொல்லி இருக்கிறான் சீமானும் சாட்டையும் சேட்டையும். உங்களுக்கு சொரணை உள்ள 1000 தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கு இல்லையா? இருக்கான். கோடிகளை குவித்து கொண்டு இருக்கிறான் பெரியார் பெயரை சொல்லி. உங்களுக்கெல்லாம் அடையாளம் முடித்தவன் அந்த ஈரோட்டு பெரியவன் தான். ஈரோட்டு சாக்ரட்டிஸா உங்களுக்கு அடையாளம் இல்லை என்றால் நீங்கள் தெருவிலே தெரிந்து கொண்டிருக்க வேண்டியவனெல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், மந்திரி தந்திரிகளாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு அடையாளம் ஏது? தந்தை பெரியார். இந்த தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிறான். ஒரு இழிவுபடுத்தப்பட்டவன், ஒரு இழிவானவன். அவனுக்கு எதிர்க்கக்கூடிய தெம்பு திராணியும் கோவை ராமகிருஷ்ணனுக்கு மட்டும்தான் இருக்கா? கோவை ராமகிருஷ்ணன் மட்டும்தான் ரத்தம் ஓடுகிற சொரணை உள்ளவனா? என்ன ஆச்சு வீரமணி? வீரமணி பேத்தி மதிவதனி என்ன ஆச்சு? எல்லாம் பம்மி விட்டார்கள். வீரமணியும் காணா, மதிவதனியும் காணா. இந்த வீரமணி பாண்டே உடைய புரோக்கர்.
பாண்டே பாப்பானையும் பாம்பையும் பார்த்தால் முதலில் அடி பாப்பானை என்று சொன்னார் என்று சொன்னதற்கு திருப்பூர் இருக்கக்கூடிய திராவிட கழக மாவட்ட செயலாளர் வீரமணி, திராவிட கழக மாவட்ட செயலாளர், திருப்பூர் மாவட்ட செயலாளர் பாண்டிய வழக்கு போட்டு பல வாய்தாக்கள். இந்த பாண்டே திருப்பூர் நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு வழக்கில் வரவே இல்லை. அதன் பிறகு வாரண்டு போடுவேன் என்று சொன்ன பிறகு அங்கு வந்து கை கட்டி நிற்கிறார் திருப்பூர் நீதிமன்றத்தில், நான் பெரியாரை பற்றி அப்படி சொல்லவே இல்லை என்று. வீரமணி தன்னுடைய மாவட்ட செயலாளருக்கு பாண்டேவுக்கு ஆதரவாக வழக்கை வாபஸ் வாங்கு, இல்லை என்றால் கட்சியை நீக்கி விடுவேன் என்று சொல்லுகிறார். மானம் கெட்டவர்கள். மதிவதனி பிள்ளையை நான் பார்த்து கேட்கிறேன், என்னுடைய நண்பனுடைய மகள் திராவிட கழக மேடையிலும் திமுக மேடையிலும் கொப்ப உண்மையான பெரியார் தொண்டர் என்றால் நீ மேடை ஏறக்கூடாது. மதிவதனிக்கு நான் நேரடியாக சொல்றேன். உன்னை சிறு சிறு குழந்தையிலிருந்து நான் பார்த்துருக்கேன். கொப்ப சேது நானும் ஒன்றாக திராவிட கழகத்தில் இருந்தோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலே மாவட்ட செயலாளர் இருந்தோம். 91 பல வழக்குகள் பல சிறைச்சாலைகளை அடைபட்டு கிடந்தோம். அதனால் மதிவதனிக்கு நான் சொல்லுகிற, நீ திக மேடையிலையும் திமுக மேடையிலும் இனிமேல் கருப்பை சட்டை போட்டு ஏறக்கூடாது. அதே போல தந்தை பெரியார் இழிவுபடுத்துகிற அந்த சீமா மிக மிக மோசமான காம வெறி பிடித்தவன். தேன்மொழி, விஜயலட்சுமி இந்த பட்டியல்களில் 100க்கும் மேற்பட்ட பட்டியல் இருக்கிறது. இதையெல்லாம் பட்டியல் போடுவதற்கு நான் ஆபாச நாளாந்தர பேச்சாளர் அல்ல. பிஜேபியோடு நீ கள்ளக்கூட்டில் இருக்கிறாய் என்பதற்கு இன்னொரு ஆதாரத்தையும் எடுக்கிறேன். ஜல்லிக்கட்டு ராஜேஷ், அவர் திருச்சி நாடாளுமன்ற நாம் தமிழருடைய வேட்பாளர். அவரை நீங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோடு நெருங்கிய நண்பர். இவரை வைகோவுடைய மகனை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நேரு, ராஜேஷை seeman இரண்டு பேரும் சேர்ந்து மகேஷ் பொய்யாமொழியுடைய நெருங்கிய நண்பரான ராஜேஷை வைகோ மகன் துரை வைகோவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நேரு ஆலோசனை, மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனையில சீமானுக்கு கோடிகளை வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சியில திமுகவை சேர்ந்த ராஜேஷ், ஜல்லிக்கட்டு ராஜேஷுக்கு திருச்சியில சீட்டை கொடுத்து வைகோ மகனை தோற்கடிப்பதற்காக முயற்சி செய்கிறீர்கள். கூலிப்படையை எப்படி இருப்பானோ கூலிக்கு கொலை செய்கிறதை போல seeman கூலிக்கு எதை வேண்டுமானாலும் செய்வான். அண்ணாமலையினுடைய நெருங்கிய நண்பனாக இருந்து இப்போ பெரியாரை மிக கேவலமாக கொளுத்தி போட்டிருக்கிறான். திமுக எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் கிடக்கிறது. தந்தை பெரியார் திராவிட உலக ராமகிருஷ்ண கோவையிலிருந்து இராணுவ வண்டியை தடுத்து நிறுத்திய அந்த ஆண்மகன், பெரியாரை சொல்லுகிற தகுதி உள்ள ஒரே ஆண்மகன் கோவை ராமகிருஷ்ணனும் ஆறுசாமி தான். இரண்டு பேரு seeman வீட்டுக்கு முற்றுகையிடுகிறார்கள். இது செய்தியாக பார்க்கப்படுகிறதே தவிர திமுக அரசு seeman வீட்டுக்கு போலீஸ் பாதுகாவல் கொடுத்து சீமானை பாதுகாக்கிறது. பெரியாரை இன்னும் கேவலப்படுத்து என்று சொல்லுகிறது. திமுக பெரியாருக்கு தொடர்பே இல்லாத ஒரு வேஷத்தை கட்டுகிறது. அதிமுக அது கடவுளை கும்பிடுகிற கட்சி, கொள்ளையடிக்கிற கட்சி, ஏழை எளிய தொண்டை ஒரு அமைப்பு எம்ஜிஆர் பெயரை சொல்லி எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த அமைப்பை கட்டி காப்பதின் மூலம் யார் யாருக்கோ பல ஆயிரம் கோடிகள் செல்லுகிறது. சசிகலாவுக்கு போகுது, வேலுமணிக்கு போகுது, தங்கமணிக்கு போகுது, வீரமணிக்கு போகுது, விஜயபாஸ்கருக்கு போகுது, எடப்பாடிக்கு போகுது. அடிப்படை தொண்டை இந்த குழி வெட்டிட்டு கொடி கட்டிட்டு தான் இருக்கான். ஆக திமுக பெரியாரை பற்றி பேசிய பிறகு எந்த உணர்ச்சியும் இல்லை. வீர சிவாஜியை பற்றி மகாராஷ்டிராவில ஒருவன் பேசிவிட்டு உயிரோடு நடமாட முடியுமா? அம்பேத்கரை மகாராஷ்டிராவில் ஒருவன் இதே ஒன்று இழிவுபடுத்தி விட்டு வெளியேறி விட முடியுமா? தலை காட்டி விட முடியாது, அவனுக்கு தலையே இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய அம்பேத்கர், தமிழ்நாட்டினுடைய ஜோதிபாய் புலே, தமிழ்நாட்டின் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின், ஸ்டாலின் அத்தனை அடையாளங்களும் தந்தை பெரியாருக்கு தான். பெரியார் உடைய இயக்கம் தோல்வி அடைந்த பிறகுதான் கீழத்தஞ்சை மாவட்டங்களில் கம்யூனிஸ்ட் இயக்கம் வளர்கிறது, சிபிஎம் வளர்கிறது, சிபிஐ வளர்கிறது, நக்சல்பாரி இயக்கம் வளர்கிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் நீங்க தேவாரம் துப்பாக்கி சூடு நடத்தி பல ஆயிரம் பேரை சுட்டுக் கொண்டானே, அத்தனை பேரும் பெரியார் இயக்க தொண்டர்கள். பெரியாருடைய மறைவுக்கு பிறகு அத்தனை பேரும் கம்யூனிஸ்டாக மாறியவர்கள். ஏன் விடுதலை படத்தினுடைய கதாநாயகன் புலவர் கலிய பெருமாளே ஒரு பெரியார் தொண்டன். எத்தனை பேருக்கு இந்த வரலாறு தெரியும்? அவருடைய மகனை போய் கேளுங்க, சோழ நம்பியார் சொல்லுவார், ஆரம்பத்தில் பெரியார் இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு கம்யூனிசத்திற்கு போய் கடைசியாக தமிழ் தேசிய அடையாளத்தோடு வாழ்ந்து மறைந்த பெரியவர் தான் புலவர் கலிய பெருமாள். இப்படி தமிழ்நாட்டினுடைய புரட்சிக்கு வித்திட்டவன் தந்தை பெரியார். பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமானை கண்டிப்பாக தமிழ் ரத்தம் ஓடுகிற ஒவ்வொருவனும் அவனை சட்டையை பிடித்து இழுத்து தட்டி கேட்க வேண்டிய நேரம். அப்படி கேட்காதவனுடைய மரபணு நான் சந்தேகப்படுகிறேன், மரபணு மாறுபட்டிருக்குமோ என்று நான் சந்தேகப்படுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.